எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது என நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலில் 32 அடி வடமாலை செலுத்தி சிறப்பு வழிபாடு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகள் விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் மாவட்ட அதிமுக கழகம் சார்பில் நங்கநல்லூர் ஆஞ்சநேய சுவாமிக்கு 32 அடி உயரத்தில் வடமாலை சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் அதிமுகவினர் மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய மாவட்ட கழக செயலாளர் கந்தன் கூறுகையில், எடப்பாடியாரின் பிறந்தநாளை ஆலந்தூர் ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பாக கொண்டாடியுள்ளோம். மீண்டும் அவர் முதலமைச்சராக வர வேண்டும். அவர் உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிராக எடப்பாடி போராடுவது மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு உள்ளது. மக்களும் அதேதான் விரும்புகிறார்கள். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளுக்கும் எங்கள் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். அடுத்த பிரதமர் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு பெற்றவர்தான் தேர்ந்தெடுக்கப்படுவார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எடப்பாடிக்கு எதிரிகள் யாரும் இருக்கக்கூடாது என சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது.
போலாமா?
அண்ணா பேசாதீங்க யாரும். போலாம்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாளைய முதல்வராக வரப்போகும் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய இன்றைக்கு பிறந்த நாளை ஆலந்தூர் ஆஞ்சநேயர் கோயிலில் சிறப்பாக சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக அவர் முதலமைச்சராக வரணும், அவர் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த திராவிட கழகத்தின் பல்வேறு தொல்லைகளில் அவர் போராடுகிறது மக்களுக்கு எழுச்சியாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது மக்கள் அடுத்த முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான் என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். கழக தொண்டர்களும் இன்றைக்கு அங்கங்கே அண்ணனுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு முதல் 11ஆம் தேதி இன்றைக்கி நாங்கள் இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் பண்ணிக்கிறோம். நாளைக்கு சென்னை புறநகர் மாவட்டம் முழுவதும் அண்ணனுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அண்ணனுடைய எங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை இதன் மூலம் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை மாவட்ட கழகத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த முதல்வர் அண்ணன் எடப்பாடி அண்ணன் தான் என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள்.
அண்ணன் வந்து இன்றைக்கு இப்போ நடந்து முடிந்த தேர்தலிலும் 40 தொகுதிகளிலும் எங்களுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெற்று வருகின்ற பிரதமரை அண்ணனுடைய தலைமையில்தான் கண்டிப்பாக நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதையெல்லாம் மக்கள் இன்னைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்னைக்கு மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அண்ணனுடைய பிறந்த நாள் எழுச்சியாக இருக்கிறது. அது மக்களுக்கு ஒரு நல திட்டமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அங்கங்கே இன்றைக்கி பார்த்தா நாங்கள் இன்றைக்கி கூட இப்போ வந்து அன்னதானம் கொடுக்குறோம். அதே போல் இன்றைக்கி பல்வேறு இடத்துல வந்து அண்ணனுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் வந்து அண்ணனுக்கு நாங்கள் அனைவரும் சேர்ந்து வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
எது மாதிரியான பூஜைகள் பண்ணப்படுது இன்னைக்கு கோயிலில்?
இன்றைக்கி வந்து அண்ணனுக்கு வந்து சங்கல்பம் பண்ணி இன்றைக்கி வந்து அவருக்கு உடம்பு ஆரோக்கியம், அவருக்கு எதிரிகள் யாரும் வந்து இது பண்ணக்கூடாது, நல்ல உடம்பு ஆரோக்கியம்னா அடுத்த முதலமைச்சராக வரணும் அப்படின்றத நாங்கள் பண்ணிக்கிறோம். வடமாலை சாத்தி நல்லபடியாக அவருக்கு பிறந்த நாளை கொண்டாடி.
எத்தனை வடை, எவ்வளோ வடைகள் உள்ள மாலைகள் சாத்தப்பட்டிருக்கு?
ஐயப்பன் இவருக்கு நம்ம அந்த
இல்லை, எத்தனை வடைகள் சேர்ந்த மாலைகள்?
அப்படி கிடையாது. என்ன அவங்க ஹைட்டுக்கு என்ன இருக்குதோ அதை போட்டுக்கிறோம்.
32 அடி.
32 அடிக்கு வடமாலை போட்டுக்கிறோம். நன்றி.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி.